வாடைகள் வீசுது பூமணக்கும் தோட்டமெல்லாம் புழுதி வாடைகள் வீசுதுன்னு சொல்லி கொஞ்ச நேரம் அழுத புலம்புறார்.
ஆமா. சரி.
அப்படி அழுத புலம்பிட்டு ஆண்டாண்டு அழுதா கூட நம்மளுக்கு யாராவது ஏன்னு கேட்பாங்களா?
ஆஹா. கேட்கறது.
உலக்கோண மண்டலம் பூஜை இல்லாம இருக்குது, புஷ்பத்துக்கு என்ன வழி என்று சொல்லி நாலு சபக்கமாக தேடி பார்க்கின்ற பொழுது ஒரு வில்லவரமானது இருக்குது.
ஆமா. சரி. ஆஹா. ஆமா. சரி.
இருந்தாலும் பரவாயில்லை, இன்றைய தினமானது வில்வத்தலை கொண்டு போய் பூஜையை முடிச்சுடலாம் என்று சொல்லி எங்க செம்பலிங்க பண்டாரம் தானே வருவில்லம் மரம் தேடி எல்லாம்
ஆ. ஆமா ஆமா ஆமா. ஓய். எல்லாம்
ஓடோடி வராரே.
எல்லாரும்
அப்படி ஓடி ஒடியாருகின்ற பொழுது செம்பலிங்க பண்டாரம் பார்த்தார்.
ஆ. சரி.
ஆனா தங்காயுடைய கிருபையே கிருபத்தை மரத்து மேல ஏறக்கு ஏணி வேணும் இருந்தோம் இல்லையா?
ஆ. உண்மைதான். ஆமா ஆமா. ஆ.
இல்லைன்னா வளர்த்து விட்டு தலை கொக்கி வேற இருந்தோம்.
ஆமா ஆமா.
இப்படி பார், பாறை வளர்ந்து இருக்குது பார்.
இருக்குது பார்.
ஏன்னா பன்றி வந்து வில்லமரத்து படுத்து உறங்கிட்டு இருக்கிறது.
ஆ. உண்மைதான்.
பண்டாரத்துக்கு பன்னிங்கிறது தெரியாது, பாறை நினைச்சுக்கிட்டு அப்ப செம்பலிங்க பண்டாரம் பன்றி என்று அறியாமல் பாறை என்று நினைச்சார்.
தெரியாது. ஆ. ஆஹா. சரி.
கொம்பன் என்று அறியாமல் குண்டு கல் என்று நினைத்து அந்த பன்றி மேல மேல ஏறி அந்த பூக்கூடையிலே வில்வத்தலை உருவி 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 பூக்கூடையில போட்டுக்கிட்டு இருக்கிறார்.
ஆஹா. சரி. ஆ. உண்மைதான்.
அடேங்க அப்பா.
அப்ப போடையிலே சில தலை அப்படியே தவறி கொம்ப மேல விழுந்துகிட்டு இருக்குது.
ஆ.
சரி.
உண்மைதான்.
அப்படி தவறி விழுகின்ற பொழுது
ஆஹா.
கருப்பணசாமியின் பேர் நாமத்துக்கு அன்பு காணிக்கையாக சாமிகள் வாழ்த்தி இருப்பது ஐம்பது ரூபாய். இன்னும் அத்தோடு சேர்த்து ராமம்பாளையம் சன்மதி புவனேஷ் குடும்பத்தார்கள் பாடியோ பாடகருக்கு அன்பு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் ஐம்பது ரூபாய்.
ஆ. ஐம்பது ரூபாய்.
அவைய வேற விளங்கோணம் பெரிய குடி.
ஆக வேணே.
அந்த கதைகள் அப்படி இருக்கு.
ஆமா.
செம்பலிங்க பண்டார அப்படி பூக்குடையில தலை உருவி போடையிலே தலை அப்படியே தவறி மேல விழுந்துகிட்டு இருக்கு.
ஆஹா. இருக்குது.
அப்போ கொம்பனுக்கு அப்படியே ஒரு மண்டலம் உரிச்ச வச்சது போல் இருக்குது.
ஆ. உண்மைதான்.
பன்றி மூச்சை இழுத்ததுன்னா பண்டார கீழே வாரார்.
ஆ. வாராரு.
அப்படி கீழே மேலே செருக்கடிக்குது பண்டாரம்.
ஆமா ஆமா.
அப்படி போகையில இந்த பண்டாரம் பார்த்தா பலவ ராஸ்கல் எவனோ காலம் இந்த பாறைக்கடியை வந்து நின்னுகிட்டு இப்படி பாறை ஆற்றாம் பார், எவனும் தெரியல.
ஆ. சரி. நின்னுக்கிட்டு ஆட்டுறான் பாரு. தெரியல.
டேய், யாராக இருந்தாலும் சரி ஒரு சீக்கிரமா எனக்கு முன்னால வரவன முகத்துல மீசை இருந்தா இப்படி வந்து பாறைக்கடி உட்கார்ந்து எவ்வளவு வாரி ஆட்டுறது என்ன சொல்லி பண்டாரத்தை பண்டாரப்படி பன்றியை மிரட்டுறது.
ஆ. ஆ. சரி.
அந்த செவந்தையப்போ பண்டாரம் பன்னியின் மேலே இருக்கக்கூடியவன், அடடா இது என்ன ஆச்சரியமாக இருக்கிறது, பாறையே அசையுதுவார், ஏதோ பாறைக்கடியில் எவனோ பூந்துக்கிட்டு பாறை ஆட்டுற, ஆனால் அவன் முகத்திலே மீசை இருக்கிறது மெய்யானால் வலுவு வல்லாமை உள்ளவனாக இருந்தா என்னோடு முன்னால வந்து போர் செய்ய வேணும்.
ஆ. அசையுதுவா. பூந்துக்கிட்டு ஆட்டுறான். ஆனால் இருந்தால் ஆ.
ஆத்திக்காடு மாகாளி என்று பெயர் பெற்ற புண்ணியவதி பாடியோ பாடகருக்கு நம்ம காணிக்கையாக வார்த்தை இருப்பது இன்னும் ஐம்பது ரூபாய்.
சரி.
அவைய வேற விளங்கோணும் பெரிய குடியாம்.
ஆமோனே.
ஆனால்
அப்படின்னு உத்தீரேனச்சானே அவன் ஒரு கோடி யோசனையே
முத்தே மேனச்சானேயாம் ஒரு கோடி யோசனையாம்.
பார்த்தீரேனச்சானே பல கோடி யோசனையே.
பார்த்தேன் நேனச்சானேயாம் பல கோடி யோசனையாம். படவ ராஸ்கல் இந்த கொம்பம் பார்த்தது நம்ம மேலேயே நடந்துகிட்டு இவன் நம்மளையே மிரட்டுற பாரு.
ஆ. ஆமா. மிரட்டுறான் பாரு.
இவனை சும்மா விடலாமா?
ஆ.
மேட்டுக்கடை பழனி என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் பாடியோ பாடகருக்கு நம்ம காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது நூறு ரூபாய்.
சரி. ஆ. ஒரு ரூபாய்.
என்ன உள்ளூர் தும்பலப்பட்டி கிட்டான் என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் பாடியோ பாடகருக்கு நம்ம காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது ஐம்பது ரூபாய். என மொத்த கடை பாரவேல் என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் பாடியோ பாடகருக்கு நம்ம காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் ஐம்பது ரூபாய்.
சரி. ஐம்பது ரூபாய்.
அவைய வேற விளங்கோணம் பெரிய குடியாம்.
ஆமவேனே.
அந்த கதைகள் அப்படி இருக்கு. அப்ப ஒம்பரானதபடியே உடம்பு ஒரு குலுக்கு குலுக்குச்சு.
ஆ.
உடம்பு ஒரு குலுக்கு குலுக்கிற வந்து பண்டாரம் வந்து பொத்துனு கீழே விழுந்தார்.
சரி.
அப்படி பொத்துனு கீழே விழுந்தோடனே கொம்பன் குத்தவ சுக்கார்ந்து குருமொழி முழிச்சு தண்டவாளம் முறுக்கு தரையில பொத்துன்னு அடிச்சு தெய்வனை பாரு எந்த ஊரு மியா எந்த தேசம் எங்கிருந்து மியா எங்கு வந்தேம்
தன்னே நன்னா நன்னா தானே நானே நன்னா.
ஊரும் என்ன வெறும் என்ன உள்ளபடி சொல்லுமாடையாம்.
ஊரும் என்ன வேறும் என்ன உள்ளதை சொல்லுமாடா.
நாட்டே வாழக்கங்காலேயாம் நடைமுறையே சொல்லுமாடாம்.
நாட்டு வழக்கங்களை நடைமுறையே சொல்லுமாடா.
தெய்வனை யாரா நீ?
அப்பா, என்ன உருவமே தெரிய மாட்டேங்குது.
யாரு நீ?
உருவமே தெரியலையே.
உருவம் தெரிய மாட்டேங்கிறா?
ஆ.
தெய்வனை யாரு நீ?
ஐயோ ஐயோ ஐயோ,
அம்மம்மா.
யாரப்பா நீ?
ஏய், நீ யாரு?
ஆரப்பணம் இல்லை, முத்தப்பணம் இல்லை.
ஆரப்பம் இல்ல, முத்தப்பணம் இல்ல, நீ யாரு?
நீ யாரு? நானா?
ஆ.
எங்க ஊர்ல வந்து எங்க ஊர்ல வந்து என்னையவே வந்து ஆறுன்னு கேட்கிறோம், நீ யார் படவா?
எங்க எங்க ஊர்ல வந்து
ஏய் ஒப்பாரி கொட்டி ஒரு களத்தில் உண்டாலும் தப்பாமல் தலையருக்கும் தலையர் ஒரு சீமை ஆளக்கூடிய மேனாட்டு ராஜாக்கள் ஆயிரம் பேர் உடன் பிறந்த வீரதங்காமத்திலே வளர்த்தக்கூடிய பட்டமரியன் தங்கவண்ண கொம்ப ராஜன்டா கொம்ப ராஜன்.
ஆ. சரி. என்ன ராசு?
ஐயோ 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 ஐயோ, கொம்பராசனா, ஐயையோ, அநியாயம் அநியாயம் அநியாயம்.
ஆமா, அநியாயமா? ஏன்
எங்க ஊர்ல எல்லாம் எங்க ஊர்ல எல்லாம் உன்ன மாதிரி இருக்கிறவனே பன்னின்னு சொல்லுவாங்க.
சரி சரி படவராஸ்கல். ஏய், சங்குவெல்ல கொம்பன் சாச்சாண்டவர்கள்டா, சாச்சாண்டவர்கம்.
ஐயோ,
நீ யாரு?
ஏய் பண்ணு.
படவ நீ யாரு?
ஏய், அவன் எங்க ஊர்ல எல்லாம் உன்ன மாதிரி இருக்கிறவையில பன்னின்னு சொல்லுவாங்க.
சரி.
அப்புறம் என்ன என்ன யாருன்னு கேட்கறியே, யாருன்னு கேட்கறியே?
ஆமா.
நான் வடநாட்டிலே ஆட்சி செய்யக்கூடிய பொன்னாமலை சாமிக்கு கையிட்டாளி.
கையிட்டாடிய
கையாள் கையாள்.
கையாளா? இங்க என்ன பண்ற?
அரமனையிலே அரமனையிலே அரமனையில பூஜை பண்ணக்கூடிய பண்டாரம்
ஓ பண்டாரம்.
பூங்காவனம் அல்ல பூரா பொன்னைங்கான வேறு மேலையும் தலைகீழையுமா கிடக்குது.
ஓஹோ.
அதனால வில்வமாவது எடுத்துக்கிட்டு போலாம் இன்னைக்கு பூஜைக்குன்னு சொல்லி இந்த வில்வ மரத்து மேலே ஏறி வில்வம் இருக்க காரு மேலே ஏறி நின்று எடுத்தேன்.
சரி.
நீ வந்து என்னமோ கொம்பனாசிவே கொம்ப.
கொம்பராஜன். ஆமா.
அப்பா, இது என்ன வம்பா?
வம்பா இல்ல, உங்களுடைய இசவாங்கல் ஆதிக்கம் பெருசு, அதிகாரம் பெருசுன்னு சொல்லி அவங்க அற்றுழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுல என்ன சந்தேகம்? ஏய்
நீ அவங்களை கையாளு, அடுப்படி உருட்டுறாள் நீ இல்லையா?
ஏய், எஜமாங்களுக்கு அறுசுவை உணவுகள் சமைச்சு கொடுப்பேன், மேற்படி கோயில பூஜை பண்ணுவேன்.
பண்டார படவராஸ்கள்.
ம், ஆமா,
சரி சரி, இன்னைக்கு நீ பூசை பண்ணினியா?
அதுக்குத்தேனே வில்வம் எடுக்க வந்தேன்.
பூ பறிக்க வந்தையா?
ஆமா, பூ இருந்தா தேனே எடுக்கலாம்.
பூ எடுத்தியா? ஏன் என்னாச்சு?
பூரா வேறு மேலையும் தலைகீழையுமே பூரா யாரோ வந்து கொள்ளையில போனவையோ நாசமா போனவையோ பூரா நாசக்கேடு பண்ணி போட்டாங்க நந்தாவனத்தை எல்லாம்.
நந்தாவனத்துக்கு எல்லாம் படவராஸ்கல்.
தம்பி, நீ பண்ணது வேலையா?
ஏய் லே, நந்தாவனத்தை அழைச்சு போட்டாங்களே, அழைச்சது யாருன்னு தெரியுமா?
ம், ஐயோ, நந்தாவனம் அழைச்சது ஆறுன்னு தெரிஞ்சிருந்தா பூரா கடைய போட்டு அப்படியே முதிச்சிருப்பேன் நானே.
தெரிஞ்சிருந்தா காணிக்கம்பட்டி பெரிய சுவாமி என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் பாடியோ பாடகருக்கு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் நூறு ரூபாய்.
பெரிய அவங்க வேறு வணங்கோணும் சாமி பெறவேணியம்
ஆகவேனே
பத்தாத சித்தாடியே
வடியாத வாழ்க்கைனாரா
கட்டேரி அளமட்டு
சுவாமிகள் இருந்து வட்ட வாழ வேணே. காணிக்கம்பட்டி இன்னும் நாட்டாமை கன்னியப்பன் என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் பாடியோ பாடகருக்கு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் நூறு ரூபாய்.
நூறு ரூபாய்.
அவைய வேறும் இளங்கோணம் பெரிய குடியம்
ஆகவே.
பேசி இனவத்தோடு சேர்த்து சோழியப்பகவுடன் புதூர் நம்ம குட்டக்காட்டு தோட்டம் பெரிய சமாங்க பாடியோ பாடகருக்கு காணிக்கையாக சாமிகள் வாழ்த்தி இருப்பது இன்னும் நூறு ரூபாய். அவைய வேற விளங்கோணம் பெரிய கூடிய
கருப்பணசாமியுடைய பெருநாமத்தினால் புண்ணியவான்களுக்கும் தும்பத்து போலும் குறையாத செல்வங்கள் தாளைய துப்பாலும் தரும் பாரு.
அன்பு காணிக்கை கொடுத்த எல்லா புண்ணியவான்களுக்கும் சரி.
வார்த்தை சாரி சாரி சாமி வரம் கொடுக்கும்.
வேணும் சாமி.
பேத்தி வர ஏன் பேத்தி?
அந்த கதைகள் அப்படி இருக்க அப்பா செம்பலிங்கம் அறுபது வல்லம் காணி அழிவாட்டமாக இருந்தது.
சரி. ஆஹா.
அழைச்சது ஆறுன்னு தெரியுமா?
தெரிஞ்சு
நந்தாவனம் அழிவாட்டம். ஆத்திக்காட்டு புதூர் ராஜன் என்று பெயர் பெற்ற முடியவான்கள் பாடியோ பாடகருக்கு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் ஐம்பது ரூபாய். ஒத்தக்கடை விஜயா என்று பெயர் பெற்ற புண்ணியவதி பாடியோ பாடகருக்கு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் ஐம்பது ரூபாய். அவைய வேற விளங்கோணம் பெரிய கூடிய அந்த கதைகள் அப்படி இருக்க அப்பா செம்பலிங்கம் அறுபது வல்லம் காணி அழிவாட்டம் நந்தாவனம் எல்லாம் அழிவாட்டமா இருக்குது.
உண்மைதான். ஆமா, தெரிஞ்சிருந்தா ஓரக்கிளைய போட்டு நானே முதிச்சிருப்பேன், நானே முதிச்சிருப்பேன்.
இதெல்லாம் அழைச்சது ஆறுன்னு தெரியுமா? நீயே உதிச்சிருப்ப. அறுபது வல்லம் காணி அழைச்சது நான் தான். நந்தாவனத்தை அழைச்சு அழிவாட்டம் பண்ணியது நான் தான். நான் உங்க ஊருக்கு எதுக்கு வந்திருக்கிறேன்னு தெரியுமா?
சொன்னா தெரியும், தோண்டி வச்சாரு.
உங்க எசவாங்க இருவர் ரெண்டு பேர்களும் ஒரு வல்லத்திலே ரெண்டு வெள்ளக்கொம்பு முளைச்சது போல ஆதிக்கம் பெருசு அதிகாரம் பெருசுன்னு சொல்லி வந்து நாங்க வளர்த்துன கிளிய புடிச்சிட்டு போனாங்க.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அது மட்டுமா, மேற்கு சடையபாளையம் திருமலை என்று பெயர் பெற்ற எம்பெருமா மாயவர் பெயர் பெற்ற புண்ணியவான்கள் பாரியோ பாலகருக்கு என்பது காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் நூறு ரூபாய்.
ஆ நூறு ரூபாய்.
மாயவன் வீதியிலே அவைய வேற விளங்கோணம் எரியக்கூடிய
ஆகோனே.
இசவாங்கள் இப்படியெல்லாம் அட்டுழியம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஆகையால இரும்பு கரியுமே வாங்கிட்டு போய் அதுலயே வளையடிச்சு கிளிய புடிச்சிட்டு போனாங்க. அடுத்தபடியா எங்க சவாங்க ஆயிரம் பேர் சேவலையும் அடங்கஸ்தரம் செய்தாங்க. அதோடையா போச்சு. தங்கபால வியாபாரிக தலையை வெட்டி கொண்டாங்க. இசவாங்களுக்கு காது போக்குவரத்து மாணவங்க படுத்தினாங்க. இப்படி எல்லாம் பண்ணியதுனால ஆத்திக்காடு பாப்பான் என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் பாரியோ பாடகருக்கு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது நூறு ரூபாய்.
நூறு ரூபாய்.
அவைய வேற விளங்கோணம் பெரிய கூடிய
ஆகோனே.
நிசமாங்க இப்படியே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கள கேட்கிற கால் இல்லைங்க இருக்கிறான். அதனால இப்ப நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லையில செம்பளிங்க பண்டாரம் சொன்னார். ஏய் கொம்பா, உனக்கு உயிர் மேல் ஆசை இருந்தா ஓடி போயிரு.
வீடியோ எடுக்கிறீங்களா? வீடியோ எடுக்கிறீங்களா? லைட் எரியுது.
அப்படி இங்க மீண்டும் இருந்தேன்னு வச்சுக்கோ, எங்க சமாங்க தானே பொன்னலை கண்டா பொறுப்பாங்க ஒருவரை கட்டக்கிழங்காத ஆறடி என் கோடை பிடிச்சு நின்றுட்டாங்கன்னா இந்த வளநாட்டு சேவையில தானே பருப்பண்ணி சாமியை கண்ணில் கண்டா
மறுபடியும் எரியுதா? என்னங்க வம்பாக்குது? கண்ணை போல எரியுமா? முன்ன எரியுதா? ஆப்பிள் முன்ன எரியுதுங்களா? எரிஞ்சுது இப்போ. இப்போ
ஐயா
வீடியோ எடுங்க மாமா. வீடியோ எடுக்கலையா? இங்கே கொண்டாந்து வைங்க, நல்லா போகுது. இங்கே கொண்டாங்க.
என்ன சொல்லி செம்பளிங்க பண்டாரம் மிரட்டினார். ஐப்பநாயக்கம்பாளையம் பிரதீப் சுமித்ரா என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் பாடியோ பாடகருக்கு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது நூறு ரூபாய்.
சரி. ஒரு ரூபாய்.
அவைய வேற விளங்கோணம் எரியக்கூடிய
ஆகவேனே.
திருப்பூர் இன்னும் வேணி
சரி. ஆ.
வேணி என்கின்ற வெண்ணாக பிறந்த புண்ணியவதி அவர்கள் நம்மளுடைய புனுகு கருப்பணசாமியுடைய திருவிழாவை முன்னிட்டு பாடிய பாடகருக்காக அன்பு காணிக்கையாக கொடுக்கக்கூடிய சன்மான நூறு ரூபாய்.
சரி. ஆ. சரி. ஆ. ஒரு ரூபாய்.
அவங்க வேறு வழங்கோணும் பெறவெளியம்.
ஆகவேனே.
அதே போல இன்னும் நம்ம எடைய பற்றி ஸ்தலத்திலே வாசம் பொருந்தி இருக்கக்கூடிய இன்னும் ஈஸ்வரன், நமது நண்பன் ஈஸ்வரன் அன்பு காணிக்கையாக கொடுக்கக்கூடிய சன்மானம் ஐம்பது ரூபாய்.
சரி. ஆ. ஆமா. சரி. ஆ. ஐம்பது ரூபாய்.
அவங்க வேறு வழங்கோணும் பெறவெளியம்.
ஆகவேனே.
இனமத்தோடு சேர்த்து நம்ம தும்பலப்பட்டி நம்ம தும்பலப்பட்டி நம்ம கறிக்கடை கனல் கண்ணன் கறிக்கடை கனல் கண்ணன் என்று பெயர் பெற்ற நம்ம மகேந்திரன் அடக்கானமா தும்பலப்பட்டி கறிக்கடை கனல் கண்ணன் மகேந்திரன் அன்பு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது நூறு ரூபாய்.
ஆ. சரி. ஆ. சரி. ஆ. சரி. ஆ. நூறு ரூபாய்.
கறிக்கடைக்கு அமளி வர சொல்றதாமா.
எதுக்கு?
ஐயோ, நான் அன்னைக்கே டைவேஸ் பண்ணிட்டு
அங்கிருந்து கைகட்டுற நம்ம கறிக்கடை கனல் கண்ண மகேந்திர
டைவேஸ் பண்ணி
நோட்டை பாக்குறதுல மீறினானாமா.
அல்ல அதே அதே நோட்டு பாக்குறதுல அதான் பாப்பாரு பார்த்துட்டே என்னைய கண்ணாலம் கட்டிட்டு போய் அப்புறம் பார்த்ததுன்னா தண்ணி சமந்து ஊத்தவும் அதை கழுவு இதை கழுவும் தாங்கம்னா டைவேஸ் பண்ணிட்டு
ஆமா, அதனால அப்படி ஆமா. டைவர்ஸ் ஆயிடுச்சா?
அப்புறம் என் மேலேயே நினப்பு தூக்கமே வாரதில்லைன்னு மறுபடியும் இப்போ சரி சமாதானம் ஆவறார்.
ஆமா. உடஞ்சாலும் பத்து ஒண்ணு கூட ஆயிட்டே ஆகணும். அப்புறம் அப்பேற்பட்ட மகேந்திரன் நம்ம காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது நூறு ரூபாய். அவைய வேறு விளங்கோணும் பெரிய குடியாம். அப்படி செம்பலிங்க பண்டாரத்தை பண்டார அப்படி சொல்லுகின்ற பொழுது பார்த்தது கொம்பராஜன், இந்த பண்டாரத்துக்கு இவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா சபாங்களுக்கு எவ்வளவு இருக்கு, இவ்வளவு பாடத்துக்கு வைக்க வேணும்னு சொல்லி தன்னுடைய ஏத்து கொடையான இடத்தை அந்த பண்டாரத்தானேயாம் தட்டி நல்ல தட்டி நொறுக்கேதோவார் கேதோவார் தருவி எங்க எச்சாமியா கொள்ளோ மாட்டேன்
இருந்தால் நடத்தே தட்டி நல்லா தட்டி நொறுக்குதுவார் நொறுக்குதுவார் தகுதி எங்க தகுதியோ உள்ளளவே
நொறுக்கேதோவார். ஆமா ஆமா உருட்டி நல்லா உருட்டி அடிக்கிறோவார் அடிக்கிறோவார்.
அடிக்கிறதுவார் அடிக்கிறதுவார்
சங்குமில்ல சங்குமில்லையா கொம்மையாதே
உருட்டி நல்லா உருட்டி அடிக்கிறதுவார் அடிக்கிறதுவார் சங்கோ வெள்ள சங்கோ வெள்ள கொம்பானாரு.
ஓரகாகனையம் மால் அடிக்கிறோவார். கொம்பன் தன்னுடைய பதினாறான பலனையும் ஒன்று திரட்டி அப்படி மூச்சு ஆறு இழுத்ததுன்னா பண்டார் அப்படியே சூழக்காத்து போல போராடும். அப்படி போட்டு முன்ன முன்ன செருக்கடிச்சு ஏந்த கொடையான தூக்கி வீசினார்.
ஐயையோ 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 கொம்பராசா, ஐயோ கொம்பராசா, ஐயோ எனக்கு உற்று என்னை என்னை உற்று என்னை உற்று.
ஏ கொம்பராஜன், என்னை விடுறதா
ரொம்ப உனக்கு எனக்கு ரொம்ப.
எனக்கு உனக்கு வம்பா வழக்காங்கிற உன்னை உயிரோட உடவேணும்னு சொன்னா நீ போய் தகவல் சொல்லுவியா?
அதெல்லாம் சொல்லிடு சொல்லிடு.
பார்த்தது பன்றியானது இந்த பண்டாரத்தை அடிச்சு கொண்டு போட்டா தகவல் சொல்றதுக்கு ஆள் இல்லாம போயிரும்.
ஆமா.
அப்பா செம்பலிங்கம், உன்னை உயிரோட விட வேணும்னு சொன்னா நீ ஒரு சீக்கிரமாக உங்க ஒன்னாம் படம் போய் சொல்லணும்.
ஆ சொல்றேன்.
வீரலங்கா வளர்த்தக்கூடிய வேப்பல கொம்பன் விருது பெற்ற ஆளாவு தன்னம் தனியன் தனிக்காட்டு கொம்பராஜனானது வாழைக்கு பக்கம் வந்து வாழைக்கு பக்கம் வந்து வலிய போராட காத்திருக்குது.
அதான் இல்ல. சரி
எல்லைக்கு பக்கம் வந்து எது போராட காத்திருக்குது.
சரி
இங்க சவாங்களுக்கு வளவு பண்ணாம இருப்பது மெய்யால் என்னோட போர்க்களத்துக்கு வரணும். மூணு நாளைக்கு பார்ப்பேன், மூணு நாளைக்குள்ள போர்க்களத்துக்கு வரணும்.
அடேங்க அப்பா. ஓஹோ தவந்தா
அப்படி வர தகுந்தா மூணாவது நாளிலே உங்க சவாங்க ரெண்டு பேர்த்தையும் பொம்பளை கட்டுற சீலையை கட்டி உட்கார சொல்லு, முக்காட போட்டு ஒரு மூலையில உட்கார சொல்லு.
சரி பொம்பளை கட்டுற வா.
ஆமா, கட்டி உட்கார சொல்லு மூளையில.
அடக்கோழி முட்டை வை. ஆ ஆ
நானே வடநாடு வருவேன். நானே வடநாடு வந்து பொன்னனை வலது கொம்புல கொத்தி, தங்கனை இடது கொம்புல கொத்தி, உடலை புடுங்கி நிலமாலையானது போட்டு, வடநாடு மச்சு மாலி குச்சு கோபுரத்தை எல்லாம் தனிமாட்டமானது பண்ணிவிட்டு, ஆவணக்கோட்டை அள்ளி இறைச்சு போட்டு தங்கால தூக்கிட்டு போய் தாதிமார் பெண்ணா போடுவேன் எங்க வீரதங்காளுக்கு.
குத்தி அதே அதே. ஆ ஆ சரி. ஆ
போய் சொல்லுவீங்க தகவலு.
அடா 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 ஆற புடிச்ச கரக ஆறி உழுது. கொப்பா, என்னை இப்ப விட்டேனா நான் போய் கண்டிப்பா ஒரு கொட்டு போடு சாமிக்கு பொதுவா அப்படியே சொல்லிடுவேன், அப்படியே சொல்லிடுவேன்.
போய் ஓடு சீக்கிரம்.
ஆகட்டும் என்று சொல்லிட்டார்.
சரி,
அந்த செவந்தையப்போ பண்டாரம் நந்தாவனம் பூந்தோட்டத்திலிருந்து அந்த அரவணைய தேடி இளங்கானழகே
அங்கிருந்து புறப்பட்டு வாராரே.
இன்னும் இருக்குங்க.
உய்யோ நல்ல
தண்ணி வரும், தண்ணி வரும்.
உய்யோ நல்லா முறையோ வென்றே.
பண்டாரோ முறையவென்றே.
ஐயோ சாமி கூச்சலிட்டே கூச்சலிட்டு வரானே.
சுவாமி அவையோ உய்யோ நல்லோ உய்யோ நல்ல முறையவென்றே.
ஆமா ஆமா முறையோ வென்று.
கிரமத்தோடு சேர்த்து கெம்பலிங்க பண்டாரம் இப்படி அளந்து வருகின்ற பொழுது இன்னும் தும்பலப்பட்டி சரணிகா என்று வேறு.
ஆஹா. ஆ.